உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே சனி பகவான் பக்ரம் பொதுவாக இந்த சனி சனிப்பயிற்சி நடந்த பிறகு எந்த ஒரு விஷயமும் அவ்வளோ சிறப்பாக இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனிப்பயிற்சி நடந்தது சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க நிறைய பேர் சொன்னாங்க இது சனிப்பெயர்ச்சியே கிடையாது வாக்கியப்படி நடக்கக்கூடியது தான் சனிப்பெயர்ச்சி திருவண்ணாறு சனிப்பெயிற்சி தான் சரியானது அப்படின்லாம் இது ஒன்றுமே ஆக்டிவேட்டே ஆகாது அப்படின்லாம் நிறைய வாக்குவாதங்கள்லாம் கூட நிறைய நடந்தது அது நமக்கு தேவையில்லை பாருங்கள் இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போது சனிப்பயிற்சி நடந்ததோ சனி பகவான் எப்போது மீனராசிக்கு வந்தாரோ அந்த உட்காந்த நாளிலிருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கழகங்கள் நிறைய போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவு யுத்தங்கள் இது எல்லாம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம் அப்போ உண்மையிலேயே இந்த சனி பேச்சு ஆக்டிவேட் ஆகலை திருக்கணிந்த பிரகாரம் ஆக்டிவேட் ஆகலைன்னா எப்பயும் பொழுதுனாலும் இருந்திருக்கணும் இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் சனி பகவான் மீனத்துக்கு வராரு ஏப்ரல் மாதம் இருபது இருபத்தி நாலு தேதி கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க அட்டாக் பண்ணுறாங்க பெரிய யுத்த போராட்டமே நடக்குதுங்க யுத்தம் உருவாகுது சரி இது அப்படியே கொஞ்சம் அடங்கிச்சு அப்படின்னாக்கா மே மாதம் இஸ்ரேலுக்கும் இப்போ பாருங்கள் ஈரானுக்கும் தேவையில்லாத போர் பதட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்போது இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனிப்பெயர்ச்சி இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்து சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் ஒரு பெரும் மூச்சு விட்டுக்கலாம் அப்ப அடி ஒரு மாரத்தான்ல ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு போனவங்க வந்து ஒரு சேர்ல உட்காந்து பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும் அத போல இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாசங்கள் ஜூலை பதிமூணுன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார் அப்போ நிச்சயமாக தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும் ட்ரேடிங் எப்படி இருக்கும் ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் மெயினாக இந்த வீண்வழிகள் அல்லது அந்த தொந்தரவுகள் சனி பகவானால் வந்த கஷ்டங்கள் ஒரு போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்குகள் இதெல்லாம் இப்ப புதுசா உருவாகி இருக்கு சாமி நீங்க சொல்றது கரெக்டு எனக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து ஒரு பெரிய நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்து போச்சு மனசுக்கு இப்போ தோணுது ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது நான் எல்லாம் நம்புறதே இல்லை அலட்சியமா இருந்தேன் நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம் ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம் சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியிறார் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ் நல்லது நடக்க போகுது இந்த கஷ்டங்கள்ல இருந்து படிப்படியா வெளியில வரப்போறோம் எவ்வளவு சீக்கிரமா உங்களை கேட்காம இந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் தண்டனைகள்ல இருந்து தப்பிக்கலாம் அல்லது பெரிய கஷ்டத்துல இருந்து தப்பிக்கலாம் கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம் இதெல்லாம் என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள் நிறைய சிம்ம ராசி என்பர்கள் எனக்கு தெரிஞ்சு நம்ம நாளே நானே கூட நிறைய அந்த கம்பெனிகளுக்கு நாள் குறிச்சி கொடுத்து தொழில் தொடங்குவதற்கு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க அதை டெவலப் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் செஞ்சுருப்பாங்க அதுக்கு ஒரு பூஜை போடுறதுக்கு மாதிரி தொழில் அபிவிருத்தி பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு நானே என்னிடத்துலேயே கூட நிறைய சிம்மராசி என்பர்கள் நாள் குச்சு வாங்கிட்டு போயிருக்காங்க அப்போது என்ன தெரியுதுன்னா அஷ்டம சனியில் கஷ்டப்படக்கூடியவர்களாக இருந்தாலும் ஒரு பக்கம் சனி மாட்டம் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கார் என்ன துன்பத்தை கொடுக்கணுமோ அந்த துன்பத்தை ஒரு பக்கம் சனி கொடுத்துக்கிட்டே இருக்கார் ஆனாலும் அந்த சிம்மராசி என்பர்கள் இந்த கஷ்ட நஷ்டத்தெல்லாம் பார்த்து அடங்கி ஒடுங்கக்கூடியவர்கள் இல்லை வேறு கொண்டு எழக்கூடியவர்கள் எதையும் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க எதையும் சந்திக்கலான்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கஷ்டங்கள்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லடா இதை விட பெரிய கஷ்டம் வந்தால் கூட நான் ரொம்ப சிம்பிளாக ஹேண்டில் பண்ணுவேன்னு ஒரு உடையவர்கள் அதே சமயத்தில் சிம்மராசி என்பர்களாக கொஞ்சம் நிதானமாகவும் செயல்படக்கூடியவர்கள் டக்குன்னு கோவப்படுவாங்க கத்துவாங்க அவங்க சொல்கிறது தான் செய்வாங்க அவங்க சொல்கிறது தான் கரெக்டுன்னு வாங்க எல்லாமே கரெக்டு தான் ஆனால் அதை தாண்டி அவங்கள்ட்ட ஒரு நிதானம் இருக்கும் அதை தாண்டி அவங்கள்ட்ட ஒரு போட்டி குணம் ஒரு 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 ரன்னிங் அந்த குணங்கள் இருக்கும் எதையும் எதிர்த்து போராடணும் ஜெயிச்சு காட்டணுங்கிற அந்த வெறித்தனம் இருக்கும் அப்படியாக இந்த அஷ்டம சனியில் கஷ்டப்படக்கூடிய சிம்ம ராசி என்பர்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பொதுவாக எட்டில் சனி மறைஞ்சால் சிறப்புன்னு தான் நம்ம சொல்றோம் ஆனால் பாருங்க அதுவே கோச்சாரத்தில் எட்டு வந்ததுனாக்கா கஷ்டம்னு சொல்றோம் இதுதான் ஜோதிடம் இந்த ஜோதிடத்தை தான் ரொம்ப நுணுக்கமாக நம்ம அணுகணும் ஒரு ஜாதகர் பிறக்கும் போது பிறப்பு ஜாதகத்தில் எட்டில் சனி இருந்தால் அது சிறப்பு ஆனா அதுவே அந்த ஜாதகருக்கே கூட சந்திரனுக்கு எட்டாம் இடத்தில் சனி போகும்போது அது கஷ்டம் இப்போ ரெண்டுமே எட்டாம் இடம் தான் அது பிரித்து பார்க்க தெரிஞ்சுக்கணும் நமக்கு அப்ப அந்த அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நிச்சயமா அது ஒரு கஷ்ட காலங்கள் தான் குடும்பத்தில் அடுத்தடுத்து வீண் விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கலாம் வீண் விரயங்களாக இருக்கலாம் கையில் காசு பணமே தங்களை சாமான் நான் இப்போதான் ஒரு கடன் வாங்கினேன் இப்போ ஒரு பர்சனல் லோன் போட்டிருக்கேன் இதை சமாளிக்கிறதுக்கு ஒரு லோன் வாங்கினேன் கொஞ்சம் கை மாற்றா வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து கடன் வாங்குவது அதை சமாளிக்க முடியாமல் கொஞ்சம் திணறுவது ஒரு பக்கம் இப்படி போயிட்டுருக்குன்னா மறுபக்கம் தொழிலில் அபிவிருத்தி டெவலப்மெண்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்ச்சிகள் வந்து கொண்டே இருக்கும் அப்போ ஒரு பக்கம் பிஸ்னஸில் வளர்ச்சி ஃபுல் கான்சன்ட்ரேஷன்ஸ் இன்னொரு பக்கம் கடன் வளர்ச்சி வளர்ந்து கொண்டே போவது இதை ரெண்டையும் சமாளிக்கக்கூடியது தான் சிம்ம ராசி அன்பர்களின் தற்போதைய நிலை இதை ரெண்டையும் சமமாக கொண்டு போகக்கூடியவர்கள் தான் அந்த சூழ்நிலை தான் தற்சமயம் யாருக்கு சிம்ம ராசி என்பர்களுக்கு தற்சமயம் அந்த தான் இருக்கிறார்கள் அப்போ சிம்ம ராசி என்பர்களை இந்த சனி பகவானுடைய பக்ர நிவர்த்தி அந்த ஐந்து மாதங்கள் டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையிலுமே கூட உங்களுக்கு சனி பகவானால் ஏற்பட்டிருக்கின்ற இந்த ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் என்னெல்லாம் உங்களுக்கு புது கஷ்டங்கள் புது கடன்கள் வந்ததோ அதெல்லாம் அந்த கடன்கள் எல்லாம் இந்த அஞ்சு மாதத்தில் நீங்கள் அடைச்சிருவீங்க ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நான் ஒரு ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்கேன் சாமி இப்போ மே மாதம் வாங்கினேன் பத்து லட்ச ரூபா வாங்கியிருக்கேன் பத்து கோடி ரூபா வாங்கியிருக்கேன் நூறு கோடி ரூபாய் வாங்கியிருக்கேன் இப்போ இந்த அஞ்சு மாதத்தில் நாம் அதை அடைச்சிடலாம் சரியாக பிளான் பண்ணிங்கனாக்கா உங்கள் ஜாதகத்தை கரெக்டாக கணிச்சிங்கனாக்கா இந்த எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் சரியாக கணிச்சிங்கன்னு சொன்னாக்கா இந்த கடனை ஒரு அடுத்த டிசம்பர் மாதத்துக்குள்ளே நீங்கள் கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக இல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பிஸ்னஸ் டெவலப் பண்ணீங்க இல்லையா ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருப்பீங்க இல்லையா தொழிலில் ஒரு வளர்ச்சி வந்திருக்கும் இல்லையா அதெல்லாம் மல்டிப்புளாக செஞ்சுட்டு போகலாம் அப்போது மைனஸாக இருந்தால் அது ப்ளஸ்ஸாக மாறும் கடன் சுமைகளாக இருந்தால் அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வீண் வம்புகள் வீண் பழி அபமானங்கள் தலைகுனிவுகள் பேர் பேர்புகளுக்கு களங்கங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் மன அழுத்தம் குழப்பங்கள் நம்பகத்தன்மையை இழப்பது நம்பிக்கை போறது எந்த மாதிரியான மைனஸ் விஷயங்கள் இருக்குமே ஆனால் இதெல்லாம் மீண்டும் ஒரு நம்பிக்கையை பெறுகின்ற வகையில் ப்ளஸ்ஸான விஷயங்களா அவங்களுக்கு அது மாறும் தோற்றிருப்பீர்களேயானால் ஜெயித்து காட்டுவீர்கள் ஒரே வரி இன்னொரு பக்கம் தொழில் வளர்ச்சிக்காக முன்னேற்றம் இருக்கும்னு சொன்னோம் பார்த்தீங்களா அந்த முன்னேற்றம் படிப்படியாக வளர்ச்சி அடையும் அப்போ இந்த சைடு பார்த்தாலும் அந்த சைடு பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடுத்த அஞ்சு மாதம் வெற்றி பெறுவதற்கான காலம் நல்ல நேரம் துவங்கி இருக்குன்னு நம்ம சொல்லணும் அதை கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் நல்லா இருப்பாங்க நல்லா இருக்கிறவங்களாக இருந்தாலும் இன்னும் நல்லா இருப்பாங்க அப்ப கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் உடல்நிலை ஆரோக்கியம் இப்போ நமக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு சிம்மராசி என்பர்களுக்கு நிறைய அந்த சுவாச கோளாறுகள் மூச்சு பிரச்சனைகள் மறுபடியும் மீண்டும் ஒரு நாலஞ்சு பேருக்கு அந்த கொரோனாவுடைய தாக்கங்கள் அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் கண்டங்கள் இதெல்லாம் சிம்ம ராசிக்கு அவங்க எல்லாம் நான் நம்பிக்கையாக சொல்லிட்டேன் இந்த ஜூலை மாதம் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் அப்படியே அவர் வக்ரம் ஆற்றாலும் உங்களை காப்பாற்றிடலாம் உங்களுக்கு கவலையப்படாதீங்க நம்பிக்கையோட போயிட்டு வாங்குனீங்க அப்படின்னு நம்ம சொல்லி அனுப்பியிருக்கிறோம் அப்போ சிம்ம ராசி என்பர்களே கண்டங்கள் ஆனால் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் குறைவுகள் இருக்குமே ஆனால் ஆப்ரேஷன்ஸ் சின்ன சின்ன விபத்துக்கள் பிளேட்ஸ் வைக்கிறது அல்லது கன்சியூவ் ஆகிறது அல்லது கன்சியூவ் ஆகி அது நிலைக்காம நிற்காமல் தங்காமல் இருக்கிறது நிறைய நம்ம இந்த ஐவிஎஃப்லாம் பார்க்குறோம் அது எத்தனையோ தம்பதிகள் தாய்மார்கள் செஞ்சுட்டு அவங்க படுற அவஸ்தை இருக்கே வாயால வார்த்தையால சொல்லி மாலாது அவங்கள கொடுமைப்படுத்திடுறாங்க பதினஞ்சு நாள் நீ பெட்லே இருக்கணும் பதினஞ்சு நாளும் மூணு மூணு ஊசி அது உடம்பா இன்னும் அது அந்த குழந்தையா பயிர் அது பயிர் வச்சுட்டு உடம்புடுற கதையா இருக்குது அவ்வளோ மருந்து புரியுதுங்களா அந்த ஐவிஎஃப் பண்றது கருத்தரிக்கிறதுலாம் அந்த தாய்மார்கள் படாத கஷ்டம் நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் கட்டி கூட அவங்களால வெற்றி பெறவங்களை கேட்டா சக்சஸ் ஆகலான்னு ஒரு கண உத்தியோகம் பண்ணி ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணி ஒரு கண உதவம் பண்ணுறாங்க என்ன சாமி எனக்கு ஒன்றுமே நடக்கலையே அதுக்கே அவ்வளோ சண்டை போடுறாங்க லட்ச கணக்கில் காசை கொண்டு போய் அந்த ஆஸ்பத்திரியில் கொடுத்துட்டு சக்சஸ் ஆகலன்னு திரும்பி வந்துக்கிறோம் அந்த அம்மா அந்த டாக்டரை வார்த்தை கேட்க முடியல இதெல்லாம் சிம்ம ராசி இந்த தாய்மார்களை நீங்கள் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்போது இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் என்பது சிம்ம ராசிக்கு அடுத்த ஐந்து மாதங்கள் வெற்றிக்கான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெயவராகி வராகி ஜெய ஜெய